அண்மைச் செய்தி, இளைஞரின் மரணத்திற்கு நீதி கிடைக்கும் வரை உடலை வாங்கப் போவதில்லை என்று உறவினர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இது தொடர்பாக உறவினர்கள் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஒரு இளைஞன் படிப்பது என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பது தெரியும். மிகப்பெரிய கல்வியிலே சிறந்து இன்று மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞனை நேற்று ஜாதி ஆவண படுகொலை செய்துள்ளார்கள். இந்த ஜாதிய ஆவண படுகொலை செய்த கூலிப்படையுடன் செய்த அந்த பெண்ணினுடைய குடும்பத்தாரை ஒட்டுமொத்தமாக வழக்கில் சேர்க்க வேண்டும். அந்த பெண்ணினுடைய தந்தையாரும் தாயாரும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டு அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். காதல் என்பது சுதந்திரமானதுதான், யாருக்கும் தனிப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. காதலா நட்பா என்பது கூட தெரியாமல் அந்த குடும்பம் இந்த மென்பொறியாளர்கள் கவின்குமார் அவர்களை இன்று படுகொலை செய்திருக்கின்றார்கள். இந்த படுகொலை கண்டித்து நாங்கள் வைக்கின்ற காவல்துறைக்கு ஒரு வைக்கின்ற ஒரே கோரிக்கை, எங்களுடைய மென்பொறியாளர் கவின்குமாருடைய படுகொலைக்கு உடந்தையாக இருந்த உதவியாளர்கள் அந்த பெண்ணுடைய தாயும் தகப்பனாரும் வழக்கில் சேர்த்து கைது செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் சற்று நேரத்திலே தமிழகம் ஃபுல்லா மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கும். அவ்வளவுதான்.
இளைஞரின் மரணத்திற்கு நீதி கேட்டு உடலை வாங்கப் போவதில்லை என உறவினர்கள் தெரிவித்து வரும் நிலையில் இது தொடர்பாக உறவினர்கள் அளித்த பேட்டியை பார்த்தோம். தொடர்ந்து இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது தூத்துக்குடி செய்தியாளர் முத்துமோகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்துமோகன், இது தொடர்பான விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த கவின்குமார் என்ற பொறியாளர் நேற்று நெல்லையில் கொடூரமாக சுர்ஜித் என்ற இளைஞரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு காரணமான சுர்ஜித் மற்றும் அவரது காவல்துறை பணிபுரிந்தோர் அவரது தாய் தந்தை ஆகியோரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கவின்குமாரின் உறவினர்கள் இன்று ஆறுமுகமங்கலம் கிராமத்தில் கவின்குமார் உடலை வாங்க மறுத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கவின்குமார். பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த இவர் சென்னையில் பொறியாளராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் நெல்லை மாவட்டம் கேடிசி நகர் அஷ்டலட்சுமி பகுதியைச் சேர்ந்த சுபாஷினி என்ற பெண்ணுக்கும் பள்ளி காலம் முதலே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இருவரும் நட்பாக பழகி வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று தனது தோழியை பார்ப்பதற்காக கவின்குமார் நெல்லைக்கு சென்றுள்ளார். இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கே வந்த சுபாஷினியின் தம்பி சுர்ஜித் என்பவர் கவின்குமாரிடம் தனியாக பேச வேண்டும் அழைத்து சென்றுள்ளார். தனியாக பேசிக் கொண்டிருக்கும் போது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் சுர்ஜித் தான் மறைத்து வைத்திருந்த அருவாள் கவின்குமாரை ஓட ஓட வெட்டி படுகொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் சுர்ஜித் சரணடைந்தார். இந்நிலையில் இன்று ஆறுமுகமங்கலம் கிராமத்தில் கவின்குமாரின் உறவினர்கள் இந்த கொலையில் தொடர்புடைய சுர்ஜித்தின் தாய் தந்தை இருவரும் மணிமுத்தாறு பட்டாலியன் காவல்துறையில் காவல் உதவி ஆய்வாளர்களாக சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோர் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்கள் தூண்டுதல் பேரில் தான் இந்த ஆணவ படுகொலை கொடூரமாக நடந்துள்ளது. எனவே அவரது தாய் தந்தையர் கைது செய்ய வேண்டும். மேலும் இந்த கொலை வழக்கில் சுர்ஜித்துக்கு உதவியாக இருந்த குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் மற்றும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் அவர்கள் வீட்டு முன்பு குவிந்துள்ளனர். மேலும் உடலை உடனடியாக வாங்க இல்லை என்றால் நட காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக இந்த கொலையில் தொடர்புடையவர்களை கைது செய்ய வேண்டும், அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு தமிழக அரசின் வன்கொடுமை தடுப்புச் சட்ட நிவாரண நிதியின் கீழ் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தங்களுடன் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், இல்லை என்றால் அடுத்த கட்டமாக சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்துவோம், தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் தீவிரமடையும் எனவும் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆமா, அடுத்ததாக சாலை மறியல் ஈடுபட போவதாக அவர்கள் அறிவித்துள்ளனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துமோகன்.